Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை எபேசியர் ஆறு ஒன்று. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை சிறு வயது தொடங்கி அநேக முறை படித்திருப்போம். ஆனால் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா என்று யோசித்து பாருங்கள். தேவன் நமக்கு தந்த தாய் தகப்பனுக்கு நாம் கீழ்ப்படிவதே தேவனுடைய நியாயமாக இருக்கிறது. ஒரு சிலரை பார்த்தோமானால் தன் தாய் தகப்பனை எதிர்த்து பேசிக்கொண்டு தான் பேசுவதுதான் நல்லது, தான் செய்வதுதான் நல்லது என்று இருக்கிறார்கள். ஒரு சிலரை பார்த்தோமானால் தன் தாய் தகப்பனை வேறொருவர் போன்று நினைத்து அவர்களை வெறுப்பார்கள். ஒரு சிலரை பார்த்தோமானால் வயது சென்ற காலத்தில் அவர்களால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று அவர்களை ஒதுக்கி வைப்பார்கள், மனசஞ்சலப்படுத்துவார்கள். ஏன் இவர்கள் இன்னும் பூமியில் இருக்கிறார்கள் என்று தன் இருதயத்தில் நினைத்து கொண்டு இருப்பார்கள். தேவன் நமக்கு கற்றுக் கொடுப்பதெல்லாம் அது தீமைக்கல்ல, நமக்கு அது நன்மைக்காக இருக்கிறது. உங்களில் கூட ஒரு சிலர் பெற்றோரை மதிக்காமல் அவர்களுக்கு கீழ்ப்படியாமல் அவர்கள் சொல்லும் வார்த்தையை அலட்சியமாக எண்ணிக்கொண்டு தன் போக்கிலே போய்கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் தேவனுடைய நியாயமோ நமக்கு அவர் கொடுத்த தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றே விரும்புகிறார். கர்த்தர் சொல்லும் நியாயங்களுக்கு கீழ்ப்படிந்தால் நம்மை அவருடைய கிருபைகளால் வழி நடத்துவார். பெற்றோருக்கு மட்டும் நான் கீழ்ப்படியாமல் நம்மை சிருஷ்டித்த தேவனுக்கும் கீழ்ப்படிய வேண்டும். தேவன் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிந்து அதன்படி செய்கிறவர்களாக மாற வேண்டும். அதன்படி நாம் மாறினோமானால் தேவனுடைய பத்து கட்டளைகளில் இதுவும் ஒன்று. நாம் தேவனுக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் கீழ்ப்படிந்து அவருடைய நியாய பிரமாணங்களை கைக்கொண்டு நடப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.